ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் கம்பீரோட ஈகோ வந்து virat kohli வந்து இப்போ வந்து சீண்டி விட்டுருக்காரு, தூண்டி விட்டுருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதனால் வந்து கம்பீர் வந்து கடுப்பாகி பிசிசி கிட்ட வந்து புகார் வந்து கொடுத்துருக்காரு. பிசிசியும் இந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து கம்பீரோட அந்த கோவம் வந்து இன்னும் போகலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதாவது வந்து virat kohli ஒரு 15 வருஷத்துக்கு பிறகு வந்து ரஞ்சி டிராஃபியில் வந்து ஆட போகிறாரு. டெல்லி அணியில் வந்து இணைஞ்சிருக்காரு. கோலி வந்து cricket டுக்கு வந்து ஆரம்ப காலகட்டத்தில் யங் பிளேயராக இருந்தப்போ தான் வந்து ரஞ்சியில் வந்து ஆடினார். எப்போ வந்து இந்திய நிலை இடம் அவருக்கு வந்து கிடைச்சதோ அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க இந்தியன் டீமில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ரஞ்சி சைட்லாம் அவர் வந்து போகிறது கிடையாது. அதேமாதிரி virat kohliயை பொறுத்த வரைக்கும் அவரெல்லாம் வந்து ஒரு ஜாம்பவான் பிளேயர், ஒரு கோட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனாலே கூட வந்து ஃபார்ம் அவுட்டில் இருந்தாலுமே தொடர்ந்து virat kohliக்கு வாய்ப்பு கொடுத்துட்டே தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச ரெண்டு தொடர்லையுமே virat kohli வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு பேட்டிங் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஒரு சைடு வந்து நியூசிலாந்து அணிக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா 6 இன்னிங்ஸில் ஆடி வெறும் 93 ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருந்தார். ஒரே ஒரு ஹாஃப் செஞ்சுரி மட்டும்தான் நியூசிலாந்து தொடரில் virat kohli வந்து அடிச்சிருந்தார். சரி, அந்த தொடர் முடிஞ்ச பிறகு வந்து இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபிலையாச்சும் வந்து சரியாக ஆடுவார் அப்படின்னு பார்த்தா அதுலேயுமே வந்து பெர்த்தில் நடந்த டெஸ்ட்டில் மட்டும் ஒரு செஞ்சுரி போட்டார். மீதி இருக்கக்கூடிய மற்ற டெஸ்ட் எல்லாத்துலேயுமே ஒற்றை இலக்கத்தில் சொற்ப ரன்களுக்கு வந்து ஆட்டம் இழந்திருப்பார். ஒட்டுமொத்தமாகவே சேர்த்து 10 இன்னிங்ஸில் 190 ரன்கள் மட்டும்தான் வந்து virat kohli வந்து அடிச்சிருப்பார். இது வந்து virat kohli, rohit sharma இந்த மாதிரி சீனியர்கள் மேலே வந்து கடுமையான விமர்சனத்தை வந்து உண்டு பண்ணுச்சு. அதே மாதிரி இப்போ புதிய பயிற்சியாளராக வந்து பதவி ஏற்றிருக்கக்கூடிய கம்பீருக்கு பெரிய ஒரு தலைவலியாக வந்து இது வந்து மாறி இருக்குது. ஏன்னா வந்து நல்ல டீம் இருந்த போதிலுமே கூட நம்மளால் வந்து ஜெயிக்க முடியல, ரீசன் என்ன அப்படிங்கிற மாதிரி பிசிசிஐ வந்து மீட்டிங்கை போட்டு கம்பீர் வந்து வறுத்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அங்கே அவங்க பண்ண கடுப்பை அந்த ஒரு கோவத்தை வந்து அப்படியே வந்து கோலி, ரோஹித் மேலே வந்து கம்பீர் வந்து திருப்பினார். சீனியராக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன, ரஞ்சி டிராஃபியில் வந்து ஆடணும், தொடர்ந்து நீங்கள் வந்து ஃபார்ம்லேயே இருக்கணும், டச்சிலே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நான் வாய்ப்பு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி கம்பீர் வந்து சொன்னார். அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து மும்பை அணியோட இணைஞ்சு அவர் வந்து ரஞ்சி டிராஃபியில் வந்து ஆடினார். பட் பெருசாக பலன் கொடுக்கல. ஏன்னா ரோஹித் வந்து ரஞ்சிலையுமே வந்து பெருசாக வந்து ஆடலை, ஒரு கேம் தான் ஆடினார். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரோஹித் வந்து இனிமேல் ஆட மாட்டார்னு சொல்லிட்டாங்க. ரீசன் என்ன அப்படின்னா அடுத்து சாம்பியன் டிராஃபியில் வந்து ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம rohit sharma, ஸ்ரேயாஸ் ஐயர் இந்த மாதிரி வீரர்கள்லாம் ரெஸ்ட்டு தேவை அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நீங்கள் ஆட வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இது எதுக்கு இதை பண்ணணும், ஒரே ஒரு கேமில் மட்டும் வந்து ஆடிட்டு அதுலேயும் சரியாக ரன்கள் சேர்க்காம rohit sharma வந்து போயிருக்காரு. அதுலேயும் ரோஹித் ஆடின போட்டியில் வரலாற்றே இல்லாத அளவுக்கு 10 வருஷத்துக்கு பிறகு ஜம்மு காஷ்மீர்கிட்ட மும்பை வந்து தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இப்போ அடுத்து வந்து virat kohli Delhi அணியில் வந்து இணைஞ்சிருக்காரு. இப்போ இதில் வந்து கோலி பண்ண ஒரு விஷயம் தான் கம்பீர் வந்து கடுப்பேற்றிருக்கு. என்னென்னா கோலி வந்து சஞ்சய் பங்கரை வர சொல்லி அவர் கூட தனியாக வந்து பயிற்சி மேற்கொண்டார். இப்போ வந்து ரஞ்சியில் ஆடுறார் அப்படின்னா ரஞ்சியில் டெல்லி டீமுக்குன்னு தனியாக பயிற்சியாளர் வந்து இருப்பாங்க. அப்போ அவங்கக்கிட்ட வந்து கேட்டு virat kohli practice பண்ணணும். இல்லையா நம்ம மெயின் டீமுக்குன்னு பயிற்சியாளர் குழு வந்து இருப்பாங்க. கம்பீர் இல்லைனாலும் அடுத்தடுத்த கட்டத்தில் பயிற்சியாளர்கள் இருப்பாங்க, அவங்கள வச்சு ப்ராக்டிஸ் பண்ணணும். அதையும் பண்ணாமல் தனியாக பங்கரை கூட்டு வந்து virat kohli practice பண்ணது கம்பீரை வந்து கடுப்பேற்றிருக்கு. உடனே கம்பீர் வந்து பிசிசிஐ கிட்ட புகார் கொடுத்துட்டாரு. உடனே பிசிசிஐ வந்து நீங்கள் இப்போல்லாம் வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து virat kohliயை வந்து தடுத்துட்டாங்க. அதுக்குள்ளே வந்து இந்த பிரச்சனை வந்து பெருசாகி அது வெளியே தெரிஞ்சு virat kohli யை தடுக்கிறதுக்குள்ளே அவர் ப்ராக்டிஸே வந்து ஆல்மோஸ்ட் வந்து முடிச்சிட்டார். ஸோ இருந்தாலும் இந்த விஷயம் வந்து கம்பீருக்கு இன்னும் ஒரு கோவத்தை மனசுக்குள்ளே வந்து இருக்குது. அதனால் வந்து இப்போ virat kohli வந்து சொதப்புனார் அப்படின்னா அதுக்கப்புறம் அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காது. எப்போ வந்து கோலியை தூக்கலாம் அப்படிங்கிற மாதிரி காண்டில் வந்து கம்பீர் இருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. நன்றி.